நண்பர்களே வணக்கம். என்னோட நல்ல நேரம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தாண்டில் வந்து ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புத்தாண்டில் முதல் மாதம் யாருக்கு வந்து சூப்பராகவும் யாருக்கு வந்து மோசமாக இருக்குன்னு பார்க்கலாமா? எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முதல் மாதம் வந்து, அதாவது புத்தாண்டில் முதல் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து எல்லாருக்குமே ஸ்பெஷல். அதாவது வந்து ஆண்டோட தொடக்கம், அது மட்டும் இல்லாமல் ஒரு நோக்கம், அப்புறம் வந்து நம்மளோட தொழில் உறவுகள், அப்புறம் வந்து தனிப்பட்ட இலக்குகளை வந்து மீட்டமைக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நேரமாகவும் இருக்குது. ஜோதிடத்தின்படி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் கிரகங்களினோட நிலையை பொறுத்து வந்து பலன்களும் வந்து மாறுபடும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் நிகழும் பல கிரகங்களோட பெயர்ச்சிகள் ஏராளமான மங்களகரமான ராஜயோகங்களை வந்து உருவாக்குது. அந்த யோகங்கள் வந்து ஜனவரி மாதமான மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு எந்த ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக வந்து பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் வந்து உங்களோட லட்சியத்தையும் தலைமைத்துவத்தையும் எடுத்துக்காட்டுது. அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து திட்டங்களை வந்து தொடங்க, அப்படி இல்லைன்னா தலைமை பதவிகளில் வந்து இறங்குவதற்கு சக்தி வாய்ந்த மாதமாக இருக்க போது. தொழில் செய்கிறவங்க இருக்கீங்களா, அதாவது வியாபாரம் பண்ணுறவங்க வந்து உங்களோட முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் வந்து பெறலாம். ஆனால் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் திடீர் முடிவுகள் எடுக்கிறத வந்து தவிர்க்கணும். வாழ்க்கை துணையோட தவறான புரிதல்களை வந்து தவிர்க்கணும். தெளிவாக வந்து நீங்கள் அவங்க கூட வந்து ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா யோசித்து அதுக்கப்புறமா நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து பேசுங்க. திருமணம் ஆகாதவங்க வந்து உங்களோட துணையை வந்து நீங்கள் வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் மன அழுத்தத்தை வந்து கொஞ்சம் வந்து பார்த்து வந்து ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களோட கடின உழைப்புக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்க போகுது. திட்டமிட்ட செலவழிக்க வேண்டும் அப்படின்றோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பணத்தையும் உங்களால் சேமிக்க முடியும். காதல் வாழ்க்கை வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா பிணைப்பும் வந்து அதிகரிக்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செரிமான பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திக்கலாம். அதனால் வந்து உணவில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஐடி துறையில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்ல விதமான பலன்களை வந்து பெற போகிறீங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங், அப்புறம் மீடியா துறையில் இருக்கிறவங்க வந்து உங்களோட முன்னேற்றத்திற்காக புதிய புதிய வந்து கிளைண்ட்ஸ்லாம் வந்து உங்களை தேடி வர போகிறாங்க இந்த மாதம். வெளிப்படையான உரையாடல்களை வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா உறவுகளுக்குள்ளே இருக்கிற குழப்பத்தை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மன ஓய்வு வந்து ரொம்பவுமே வந்து முக்கியம். மனசில் தேவையில்லாமல் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் எடுத்துக்காமல் ரிலாக்ஸாக இருங்க. மனசை மேக்ஸிமம் வந்து உங்கள் மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னா ஜனவரி மாதத்தில் வந்து உணர்ச்சி ரீதியாக வந்து நீங்கள் தீவிரமாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் புதுசாக வந்து பொறுப்புகள் வந்து வழங்குவாங்க. செலவுகளை வந்து கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னா நிதி நிலைமை வந்து மேம்படும். உணர்ச்சி ரீதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்மை பிணைப்பை வந்து வலுப்படுத்தும். கடந்த கால பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் ஏதாவது பிரச்சனைகள் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது இது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது இந்த மாதம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் வந்து நீங்கள் உணர்ச்சி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம், அப்புறம் வந்து உங்களோட தூக்கத்தை வந்து இது ரொம்ப பாதிக்க போகுது.
இந்த மாதம் வந்து சிறப்பாக இருக்க வந்து உங்களோட மைண்டையும் மனசோட வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக வச்சுக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் வந்து ரொம்பவுமே வந்து பிரைட்டாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுருக்கிறதுக்கான அங்கீகாரமும் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலதிபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தொழிலை வந்து விரிவுபடுத்தும் வாய்ப்பும் கிடைக்கலாம். காதல் வாழ்க்கை வந்து கொஞ்சம் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்குது. திருமணம் ஆகாதவங்க யாராவது ஒருத்தரால் வந்து நீங்கள் ஈர்க்கப்படலாம். ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதம் வந்து அதிகமாக வந்து நீங்கள் உழைக்கிறத கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் வந்து தொழில் ரீதியாக எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சுட்டு முடிவெடுங்க. அப்படி நல்லா தெளிவாக யோசிச்சு திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். திறமைகளை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே வந்து சிறந்தது. நிதி ஒழுக்கம் அப்புறம் மன அமைதியை வச்சு கொண்டு வரும். வாழ்க்கை துணையோடு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்னாலும் அதை அமைதியாக கொஞ்சம் பேசி வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது மனுஷங்களை யாரையுமே உள்ளே விடாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு குடல் ஆரோக்கியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமான உடற்பயிற்சியில் வந்து கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்தினீங்க இந்த மாதம் உங்களுக்கு பெரிதாக வந்து பாதிப்பு எதுவும் இல்லை. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் சமநிலையை வந்து தேடுவீங்க. கூட்டாக வந்து தொழில் செய்கிறது, அப்புறம் வந்து குழு பணிகள் வந்து நல்ல வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் வந்து ஏதாவது கேஸ் விஷயம், அதாவது ரொம்ப நாளாக வந்து இழுத்துட்ருக்கு அந்த மாதிரியான காரியங்கள் இருக்குது அப்படின்னா அது வந்து நல்ல விதமாக முடிய போகுது. லவ் அப்புறம் வந்து மேரேஜ் அதை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்க போகுது. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு எது மைண்டு ஃப்ரீயாக வந்து பொழுதுபோக்கும் எது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமோ அதில் வந்து கொஞ்சம் செலவழித்து உங்களோட மன அமைதியை வந்து தேடிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தில் வந்து ஆழமான மாற்றங்களை வந்து காண்பீங்க. தொழில் ரீதியாக வந்து இருந்து வர, அதாவது மறைந்திருந்த வாய்ப்புகள் எல்லாமே இப்போ வந்து வெளிவரப்போகுது. வேலையை பொறுத்த வரையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. யாராவது உங்களை சீண்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து உடனே வெளியே வந்துருங்க. உணர்ச்சி பூர்வமான உறவுகள் வந்து வலுப்பெறும். ஆனால் வந்து பொறுமையாக வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்தணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வந்து சற்று சாகசம் தாங்க உங்களுக்கு இந்த மாதம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போவீங்க, அப்புறம் வந்து வெளிநாடு தொடர்புடைய ஏதாவது பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு வந்து சைன் ஆகும், அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். லவ் அப்புறம் வந்து மேரேஜ் இது வந்து பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே வந்து ரொமான்டிக்காக இருக்க போகிறீங்க இந்த மாதம். தொலைதூரமாக இருக்கிற உறவுகள் கூட வந்து ரொம்பவுமே வந்து நல்ல வந்து ஒரு வலுவை வந்து பெற போகிறீங்க. ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்க கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மைண்டு கிளியராகவும் இருப்பீங்க. தொழிலில் வந்து நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, அப்புறம் வந்து தலைமை பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் வந்து உங்களோட துணையோட உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறதன் மூலமாக வந்து உங்களோட உறவு வந்து நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எலும்பு அப்புறம் மூட்டுகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் வந்து பல புதிய யோசனைகள் வந்து மனதில் எழும். தொழில் ரீதியாக வந்து திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக வந்து முடிவடையும். நிதி திட்டமிடல் வந்து கொஞ்சம் மேம்பட போகுது. திருமணம் ஆகாதவங்க வந்து தங்களோட துணையை வந்து சந்திக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் வழக்கமான தூக்கம், அதுக்கப்புறம் வந்து நல்லா நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதத்தில் வந்து உங்களோட உணர்ச்சி வந்து தெளிவையும் ஆன்மீக வளர்ச்சியும் வந்து காண்பீங்க. தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு வந்து உங்களோட படைப்பாற்றல் ரொம்பவுமே பிரகாசிக்க போகுது. இந்த வருஷம் உங்களோட தொழிலை எல்லாருமே வந்து பாராட்ட போகிறாங்க. இது மூலமாக வந்து நீங்கள் தொழிலில் வந்து நல்ல பலன்களை பெறுவீங்க. நிதி வந்து உள்ளுணர்வு வந்து வலுப்பணரும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பாக இருக்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கமான யோகா தியானம் செஞ்சீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல மேம்பாடு வந்து காணப்படும். இது வந்து 12 ராசிகளுக்கான ஜனவரி மாத பலன்கள் வந்து நம்மளோட சேனலில் வந்து சொல்லியிருக்கோம். அதையும் வந்து தேவைப்படுறவங்க இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ராசிக்கான தகவல்களும் சொல்லியிருக்கோம், அதையும் மேலே போய் பாருங்கள். இந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து கூறப்பட்டிருக்கு. உங்களோட எந்த விதமான நல்ல காரியங்களை தொடங்குறதுக்கு முன்னாடியும் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசோதிச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நல்ல பலன்களை வந்து பெற முடியும். இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே நல்ல நேரம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி.